அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹைனா மனிதுரிமைகள் ஆணையாளருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. ஹைனா பொதுச்சபையில் ஜனாதிபதி நாளை உரை. இந்திய இலங்கை வெளிவிவகார அமைச்சர்களுக்கிடையில் நியூயார்க்கில் சந்திப்பு. இருபத்தேழின் கீழ் இரண்டு கேள்வியால் இன்றும் சபையில் வாத பிரதிவாதம்.
අනේ කරුණාකරලා මෙතුමාට කියලා දෙන්නකො මේ මේ විසිහතේ දෙකෙන් මොකද්ද මේ අදහස් කරන්නේ කියන එක.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා තව වැඩිපුර පැයක් තියෙනවා.
சிறுவர்களை தண்டிப்போருக்கு தண்டனை வழங்கும் சட்டமூலம் பாராளுமன்றத்தில். குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்கவில் கைது. ஏழு யுத்தங்களை தனித்து முடிவுக்கு கொண்டு வந்தேன், எவரது ஆதரவும் கிட்டவில்லை. ஐநா சபையை விமர்சித்தார் அமெரிக்க ஜனாதிபதி. அமெரிக்க கிரிக்கெட்டின் உறுப்புரிமை இடைநிறுத்தம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தொடரில் உரையாற்ற உள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடர் நடைபெறுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஐக்கிய அமெரிக்காவின் ஜோன் எஃப் கெனடி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். ஜனாதிபதியை ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி, முன்னாள் பிரதம நீதியரசர், ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய உள்ளிட்டோர் வரவேற்றனர். ஐக்கிய நாடுகளின் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக அமெரிக்காவுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் நாயகம் வால்கர் டர்க்கை சந்தித்துள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் இதன்போது ஜனாதிபதியை வரவேற்றுள்ளதுடன் கடந்த காலங்களில் இலங்கையின் மனித உரிமைகளின் முன்னேற்றம் தொடர்பில் இருவரும் கலந்துரையாடியுள்ளனர். வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய உள்ளிட்டோரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை சந்தித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரின் போதே இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
இதன்போது இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான நட்புறவு மற்றும் நெருக்கமான ஒத்துழைப்பு இருதரப்பாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை அமைச்சர் விஜித ஹேரத் அமெரிக்க அரசின் பிரதி செயலாளர் அலிசன் வோகரையும் சந்தித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் பயனுள்ள பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்ததாக அமைச்சர் விஜித ஹேரத் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.
நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நோக்கி இன்று பயணமாக உள்ளனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் முதலாவது இடைக்கால மீளாய்வு அமர்வில் பங்கேற்பதற்காகவே இவர்கள் ஜெனீவாவுக்கு செல்ல உள்ளனர்.
இந்த மீளாய்வு கூட்டம் ஜெனீவாவில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. காணாமல் போனவர்கள் தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுத்துள்ள புதிய வேலைத்திட்டம் தொடர்பில் இலங்கை பிரதிநிதிகள் குழு இதன்போது விடயங்களை முன்வைக்க உள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளது. சட்டமாதிபர் திணைக்களம் மற்றும் காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகளும் இந்த குழுவில் உள்ளடங்குகின்றனர். வலிந்து காணாமல் ஆக்கப்படுவதிலிருந்து அனைத்து நபர்களையும் பாதுகாப்பதற்கான சாசனத்தின் ஒரு பங்காளராக இலங்கை இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
Dialog A I வேண்டியதை தமிழில் இலவசமாக செய்து கொள்ள.
ஆ மெச்ச பார்க்க போல இருநூத்தி எழுபத்தெட்டு.
அங்கிள், நீங்க தான் மேன்.
விரும்பிய மூவிஸ், டெலி டிராமா, ஸ்போர்ட்ஸ் காண நூறுக்கும் அதிக லைவ் டிவி சேனல்கள். டயலாக் வியூ பிளஸ் மொபைல் ஆப்பிற்கு இருநூற்றி எழுபத்தெட்டு ரூபாவிற்கு ரீலோட் செய்யுங்கள். டயலாக் வியூ பிளஸ் ஒரு ரீலோடில் என்டர்டெயின்மெண்ட் உலகம்.
நிலையற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் இரண்டுக்கு அமைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்வியால் இன்றும் சபையில் விவாத நிலைமை ஏற்பட்டது.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනයක් සිදු කිරීමට
அரசியலமைப்பின் திருத்தம் ஒன்று செய்வதற்கு தொடர்ந்தும் எதிர்பார்க்கின்றீர்களா? அவ்வாறாயின் அதற்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா? நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கம் எப்போது தீர்மானிக்கும்? சில நீதிபதிகளை இடமாற்றம் செய்தல், அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்குதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் சமூகத்தில் விவாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான அரசாங்கத்தின் பதில் என்ன?
මේ වන විට සමාජ කතිකාවතක් ආරම්භ වී තිබෙනවා. ඒ සම්බන්ධව ආණ්ඩුවේ අගයුම කෙබඳුද?
இதற்கு பிரதமர் எதிர்வரும் நாட்களில் பதில் வழங்குவார்.
ඉදිරියේදී පිළිතුරු ලබා දේවි.
අපි සම්ප්‍රදායක් හැටියට
பாராளுமன்ற சம்பிரதாயங்களின் பிரகாரம் அரசாங்கம் கால அவகாசத்தை கோருமாயின் அதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுப்போம். எனினும் இன்று நான் தொடுத்த கேள்விகளுக்கு காலம் கோருவதற்கான காரணம் என்ன?
අපි ඒකට අවස්ථාව ලබා දෙනවා. මම දන්නේ නැහැ මොකද්ද මේකට කල් ඉල්ලන හේතුව.
නියෝජ්‍ය කතානායකතුමනි, මං කිව්වා අගමැතිතුමිය ඇවිල්ලා පිළිතුරු ලබා දේවි.
கௌரவ பிரதி சபாநாயகரே, பிரதமர் பதில் வழங்குவார் என நான் தெரிவித்தேன். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமே ஆகியுள்ளது. உங்களால் மூன்று வருடங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியவில்லை. தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் எது என்பது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு தற்போதும் விளங்கவில்லை. கட்டாயமாக நாம் பதில் வழங்குவோம். அவரது கேள்வியில் நீதிமன்ற கட்டமைப்பு தொடர்பான விடயம் உள்ளடங்கியிருக்கின்றது. நீதிபதிகளின் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு தொடர்பான விடயமும் உள்ளடங்கியுள்ளது. மாகாண சபை முறைமை தொடர்பிலும் கேள்வி எழுப்பியுள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை தொடர்பில் கேள்வி எழுப்பியுள்ளார். தயவு செய்து நிலையியற் கட்டளையின் இருபத்தி ஏழின் கீழ் இரண்டுக்கு அமைய எவ்வாறான கேள்விகளை தொடுக்க முடியும் என இவருக்கு கற்றுக் கொடுங்கள்.
ක්‍රමය ගැන අපේ ස්ථාවරයක් තියෙනවා. අපි ඒ කියන්නම්.
නෑ කලබල කරන්න දෙයක් නෑ, වාඩි වෙන්න, වාඩි වෙන්න.
தண்டனை சட்டக்கோவை சட்டமூலம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்படுகிறது. சிறுவர்களை இலக்கு வைத்து உடல் ரீதியாக தண்டனை வழங்குதல், சிறுவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் தண்டனை முறைகளை நீக்குதல், அத்தகைய குற்றங்களுக்கு சட்டத்தினூடாக தண்டனை வழங்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும்.
අපි දරුවන් සම්බන්ධ වන සියලුම ආකාරයේ හිංසනය
சிறுவர்களை இலக்கு வைத்து நடத்தப்படும் உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் தொடர்பில் தண்டனை வழங்குவதற்காக இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்துள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி சிறுவர் உரிமை தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் திகதி அதனை நிறைவேற்றியுள்ளோம். சிறுவர்கள் அடைக்கலம் பெற்றுள்ளவர்களிடமிருந்து துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுவாராயின் நாம் கொண்டு வந்துள்ள சட்டமூலத்துக்கு அமைய அது பாரிய தவறாக அடையாளப்படுத்தப்படும். சிறுவர்களை எந்த வகையிலும் துன்புறுத்த முடியாது என்பதே இன்று நாம் கொண்டு வந்துள்ள மறுசீரமைப்பாகும். அதற்கமைய ஒவ்வொரு சிறுவர்களுக்கும் அந்தந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான மாவட்ட நீதிபதியே பொறுப்பு கூற வேண்டும். எனவே பெற்றோர் என்ற ரீதியில் எம்மாலும் ஆசிரியர்களாலும் உறவினர்களாலும் மூன்றாம் தரப்பினராக சிறுவர்களை துன்புறுத்த முடியாது.
ජීවියෙක් හැටියට දරුවෙකුට හිංසා පමුණවන්න, ක්‍රූරත්වයට පමුණවන්න හැකියාවක් නැහැ.
தங்காலை சீனி மோதிர பகுதியில் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டிலிருந்து சடலங்களாக மீட்கப்பட்ட மூவரின் உடற்பாகங்களை அரச ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மரணத்திற்கான சரியான காரணத்தை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
தங்காலை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி ருவான் நாணயக்காரவினால் பிரேத பரிசோதனை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. ஐஸ் உள்ளிட்ட பல போதைப் பொருட்கள் அவர்களின் உடல்களில் காணப்பட்டமை இதன்போது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரியினால் தங்காலை நீதவான் நீதிமன்றத்திற்கும் விடயங்கள் தெரிவிக்கப்பட உள்ளன. நேற்று முன்தினம் காலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது தங்காலை சீனிமோதர பகுதியில் வீடொன்றிலிருந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த நிலையில் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டன. குறித்த வீட்டில் சுகையினமுற்ற நிலையில் இருந்த மற்றுமொரு நபர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது மூன்று லொரிகளில் இருந்து ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அவற்றின் பெறுமதி சுமார் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் என போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த போதைப் பொருட்கள் வெளிநாட்டில் மறைந்திருக்கும் பல குற்றங்களுடன் தொடர்புடைய உனாக்கூருவே சாந்த என்பவருக்கு சொந்தமானவை என இதன்போது மேற்கொண்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. குறித்த போதைப் பொருள் இரண்டு படகுகளின் உதவியுடன் குடாவெல்ல, மாவனல்ல, மாவெல்ல கடற்பிராந்தியங்களுக்கு கடந்த இருபத்தோராம் திகதி கொண்டு வரப்பட்டுள்ளது. தொடர்ந்து குறித்த போதைப் பொருள் அருகிலிருந்த பாலடைந்த வீடொன்றில் வைக்கப்பட்டிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பின்னர் குறித்த போதைப் பொருள் தொகையை லொரியொன்றினூடாக இரண்டு முறை தங்காலை சீனிமோதர பகுதியில் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்ட வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் இதுவரையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்களில் வைத்தியசாலையில் உயிரிழந்தவரின் இரண்டு மகன்கள், போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட லொரிகளின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்கள் மூவர் மற்றும் ஒரு லொரி சாரதி ஆகியோர் அடங்குகின்றனர். நேற்று கைது செய்யப்பட்ட லொரியின் சாரதியை தங்காலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் ஏழு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளை நாட்டுக்கு கொண்டு வர முயற்சித்த இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முப்பத்தாறு வயதான சந்தேக நபர் இன்று காலை தனது பயண பொதியில் மூன்று பொதிகளை சூட்சுமமாக மறைத்து வைத்து கடத்த முற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரு கிலோகிராம் ஐநூற்று ஐம்பத்தி ஆறு கிராம் போதைப் பொருள் சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இன்று நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
போதைப்பொருள் சுற்றுவளைப்பு தொடர்பில் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவித்தார்.
ආසියාවේ ආශ්චර්ය ගොඩනගන්න ගියේ.
ஆசியாவின் ஆச்சரியத்தை கட்டியெழுப்புவதாக கூறினார்கள். தற்போது ஐசின் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் இன்னும் சில தினங்களில் வெளிவரும். கடந்த காலங்களில் போதைப் பொருளை கைப்பற்றுவதாக கண்காட்சியை காண்பித்திருந்தார்கள். அவ்வாறு இன்றி உண்மையில் போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்கள் பாதாள செயற்பாட்டினை ஆரம்பித்தவர்களை தேடி சென்று அவர்களை கைது செய்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். அதுவே அரசாங்கத்தின் முதன்மை செயற்பாடாக உள்ளது.
එලි කරන්නම් බය වෙන්න එපා. ඒගොල්ලෝ ගැන දැනගන්න පුළුවන් ඒ කවුද මොකද්ද කියලා දැන් ඔක්කොම අපි දැනගෙන තියෙනවා.
தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் நேற்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தினர்.
දැන් මේ දවස්වල විපක්ෂය කෙඳිරි ගහන්න පටන් අරගෙන තියෙනවා මෙන්න අපිට විරුද්ධව නීතිය ක්‍රියාත්මක කරනවා.
தற்போது எதிர்க்கட்சிகள் புலம்ப ஆரம்பித்துள்ளதுடன் எங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக கூறுகின்றார்கள்.
දැන් දංගෙඩියට අරන් යනවා. පුළුවන් නම් නීතිය ක්‍රියාත්මක කරන්න කියලා තමයි ඒ ඔය විපක්ෂයේ හුඟක් මහත්තුරු කිව්වේ.
தற்போது தண்டனை வழங்கும் இடத்திற்கு அழைத்து செல்வார்களாம்.
හැබැයි දැන් ඉහළ පහළ මධ්‍යම කිසිම භේදයකින් තොරව නීතියේ විධානය ක්‍රියාත්මක වෙනකොට මේ මහත්තුරුන්ට දැන් ඇඟ වෙවුලලා යන්න පටන් අරගෙන.
முடியுமானால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று எதிர்க்கட்சியில் உள்ள பலர் கூறினார்கள். ஆனால் தற்போது எந்தவித பாகுபாடுமின்றி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அவர்களுக்கு உடல் நடுங்க ஆரம்பித்திருக்கிறது.
සමහර මහත්තුරුන්ට දැන් තමන්ගේ කලිසම් සරන් එහෙම තෙත් වෙන්න පටන් අරගෙන.
சிலருக்கு தங்களின் ஆடைகள் ஈரமாக ஆரம்பித்துள்ளன. தங்காலையில் நாமல் புயலாக இருப்பார் என்று எதிர்க்கட்சிகளில் சிலர் ஊடகங்களுக்கு முன்பாக கூறினார்கள்.
විපක්ෂ කණ්ඩායම් ගොඩක් වෙලාට මාධ්‍ය ඉස්සරහා ඇවිල්ලා කිව්වේ තංගාලේ නාමල් සුළඟක් තමයි. අපි මේ නාමල් සුළඟ සම්බන්ධයෙන් බලාපොරොත්තු තියාගෙන ඉද්දී හැබැයි දැන් තංගාලේ තමයි අයිස් සුළඟ.
நாங்களும் நாமலின் புயலை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த போது தற்போது தங்காலையில் ஐஸ் புயல் அடிக்கிறது. நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்ட தொகை உங்களுக்கு தெரியும்.
දැන් ඊයේ පෙරේදා ඔබ දන්නවා ඒ ඒ අත්අඩංගුවට අරගෙන කියන්නේ ඒවා මේ කවදාවත් බලාපොරොත්තු වෙච්ච එකක් අපි මේ මාධ්‍ය ඉස්සරහා මෙහෙම කියන්න කියලා හිතාගන්න.
ஊடகங்களுக்கு முன்பாக இவ்வாறு கூற நேரிடும் என்று நாங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. அவை ஆச்சரியமூட்டும் அளவுக்கு பாரிய அளவானவை. இவற்றுக்கு யார் ஒத்தாசை வழங்கியது, உதவிகளை வழங்கியது யார்?
එච්චර ප්‍රමාණයක් මේ මේවා පුදුම සහගත ප්‍රමාණයක්. එතකොට මේවාට කවුද නේද අනුබල දුන්නේ, ආධාර අනුබල දුන්නේ කවුද?
Case file.
முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிஹால் முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு கால பகுதிக்குள் அமைச்சராக பதவி வகித்த போது தனது ஊதியத்தினூடாக ஈட்ட முடியாத பணத்தை பயன்படுத்தி நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை கொள்வனவு செய்தமையினூடாக ஊழல் எதிர்ப்பு சட்டமூலத்தின் கீழ் தவறிழைத்துள்ளதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளது.
இந்த வருடத்தில் பதினெட்டு பில்லியன் டாலர் ஏற்றுமதி வருமானத்தை ஈட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவிக்கின்றது. இந்த வருடத்தின் முதல் எட்டு மாதங்களில் மாத்திரம் பதினோரு பில்லியன் டாலர்களுக்கும் அதிக ஏற்றுமதி வருமானம் பதிவாகியுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மஞ்சுள விஜயசிங்க தெரிவித்தார். கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியோடு ஒப்பிடுகையில் இது ஆறு தசம் அறுபத்தொரு வீத அதிகரிப்பு எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
විශේෂයෙන්ම වෙළඳ භාණ්ඩ අපනයන ආදායම
விசேடமாக வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானம் ஒன்பதாயிரத்து தொன்னூற்றி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மற்றும் சேவை ஏற்றுமதி வருமானம் இரண்டாயிரத்து நானூற்று அறுபது மில்லியன் டாலரை அண்மித்துள்ளன. விசேடமாக இந்த வருடத்தில் நாங்கள் ஏற்றுமதி வருமானமாக பதினெட்டு பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டுவது என்பது இலக்காகும். அதில் பதினான்கு பில்லியன் டாலர் வருமானம் வர்த்தக பொருள் ஏற்றுமதியில் எதிர்பார்க்கின்றோம். சேவை ஏற்றுமதியில் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்ட எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருடத்தில் ஏற்றுமதி வருமான அபிவிருத்தியை எதிர்பார்க்கின்றோம். எட்டு தொடக்கம் பத்து வரையிலான ஏற்றுமதி வருமான அபிவிருத்திகளை இந்த வருடத்தில் எதிர்பார்க்கின்றோம். எட்டு சதவீத ஏற்றுமதி வருமானத்தின் அபிவிருத்தியை எதிர்காலத்தில் அடைவதற்காக விசேடமாக ஏற்றுமதி சந்தையை பல்வகைப்படுத்தல் மிக முக்கியமானதாக அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். விசேடமாக நாங்கள் தெரிவு செய்த வலயங்களை எடுத்துக்கொண்டால் ஐரோப்பிய வலயம் போன்று மத்திய கிழக்கு நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் ஆசிய நாடுகள் ஊடாக எதிர்காலத்தில் ஏற்றுமதி அபிவிருத்தியை எதிர்பார்க்கின்றோம்.
අප්‍රිකානු රටවල්, ඒ වගේම ආසියානු කන්ට්‍රීස් වල අපනයන ආදායමේ වර්ධනයක් අපි ඉදිරියේදී ඉලක්කගත කරනවා.
நவராத்திரி விரதத்தின் மூன்றாம் நாளான இன்றும் கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இன்று காலை தீபாராதனையும் கொலு பூஜையும் நாமார்ச்சனையும் இனிதே நடைபெற்றன. சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடாத்தினார்.
ஜெய ஜெய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சை சுவாமினே நம. சரணாரவிந்தயோ வேதோக்த மந்திர புஷ்ப புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. லக்ஷ்மீ சரஸ்வதி நம. ஸ்ரீ மகா சக்திவேலாயுத சுவாமினே நமோ நம.
இன்றைய பூஜையில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் அதிகாரிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டிருந்தனர். சகலகலா வள்ளி மாலை பாராயணம் செய்யப்பட்டது.
நட்டும் ஜலத்தின் பிடியோடரசன்னனான நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே.
நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை கொழும்பு இரண்டு பிரேப்ருக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெறவுள்ளன.
ததாத குபேராஜ
இதேவேளை வெள்ளவத்தை ஸ்ரீ ஐஸ்வர்யலட்சுமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழாவின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் நேற்று இடம்பெற்றன. வெள்ளவத்தை ஸ்ரீ ஐஸ்வர்யலட்சுமி ஆலயத்தின் பன்னிரண்டாம் ஆண்டு மகோத்சவ பெருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமானது. மகோத்சவ பெருவிழாவை முன்னிட்டு நேற்று மாலை வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்றன. இதன்போது நாட்டிய அரங்கம் மற்றும் இசை அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
ஏழு யுத்தங்களை தனித்து தான் முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் இதற்காக எவரின் ஆதரவும் தனக்கு கிடைக்கவில்லை எனவும் ஐக்கிய நாடுகள் சபையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் அமெரிக்க ஜனாதிபதி நேற்று உரையாற்றினார். மேற்குலக நாடுகளின் மீதான ஆக்கிரமிப்புக்கு ஐக்கிய நாடுகள் சபையே காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதன்போது குற்றம் சாட்டினார். அதற்கமைய தான் ஏழு யுத்தங்களை தனித்து முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் இதற்காக எவரின் ஆதரவும் தனக்கு கிடைக்கவில்லை எனவும் ஐக்கிய நாடுகள் சபையை அமெரிக்க ஜனாதிபதி கடுமையாக விமர்சித்தார். ஐக்கிய நாடுகள் சபை தனது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றுமாயின் உலகில் எந்த ஒரு போரும் ஏற்படாது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க கிரிக்கெட்டின் உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் யாப்பை தொடர்ந்தும் அமெரிக்க கிரிக்கெட்டின் உறுப்பினர்கள் மீறி செயற்பட்டமையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக் விழா மற்றும் சர்வதேச கிரிக்கெட் பேரவையால் ஏற்பாடு செய்யப்படும் தொடர்களில் அமெரிக்க அணியினால் விளையாட முடியும் என சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.